இந்த சுதந்திரமான பயணத்தை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. எபிக் கேம் ஸ்டோரில் ஜூலை மூன்று வரை இலவசமாக கிடைக்கும் சேபிள் ஒரு சாதாரண ஓபன் வேர்ல்டு கேம் இல்லை. இது உங்கள் வழியை தாங்களாக தேர்வு செய்யும் ஓர் அனுபவ பயணம். மிஷன்கள், மேப்பில் ஐகான்ஸ் பத்திரப்படுத்தும் வேலைகள் இல்லாமல் சேபிள் உங்களை ஒரு மர்மம் நிறைந்த, நிறங்களால் பூந்தொளிக்கப்பட்ட அழகிய உலகில் பயணிக்க அழைக்கிறது. ஷெட்வர்க்ஸ் உருவாக்கிய இந்த விஞ்ஞான கற்பனை பயண கதையில் நீங்கள் எங்கு செல்ல விரும்புகிறீர்களோ அங்கே செல்லலாம். ஸ்ட்ரக்சர் தேவைப்பட்டால் அது உள்ளது. இல்லையென்றால் உங்கள் ஹோவர் பைக்கில் மிதந்து ஏதேனும் கண்டுபிடிப்பதுதான் கேமின் விதி. சேபிள் வெளிவந்தபோது பெரும் கவனத்தை பெற்றது அதன் கலைநடை காரணமாக. பிரெஞ்சு கலைஞர் ஜான் மோபியஸ் கலை விழாவை த்ரீ டியில் சிறந்த முறையில் கொண்டு வந்த முதல் கேம் இது. பின்னர் இதே ஸ்டைலை சினர்ஜி மற்றும் எக்ஸ்டிஏஎல் போன்ற கேம்கள் பின்பற்றினாலும் சேபிள்க்கு உண்டு தனி அழகு. ஒவ்வொரு சூரியன் மறையும் தருணம், ஒவ்வொரு நிழலின் கோணம் அனைத்தும் சாதாரணமாக இல்லை, விசித்திரமாகவும் வேடிக்கையாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. நாட் கிளேட்டன் தனது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு விமர்சனத்தில் சொன்னது போல, சேபிள் என்பது சுயதனமாக உங்களை கண்டுபிடிக்கும் ஒரு பயணம். இது ஒரு கமிங் ஆஃப் ஏஜ் பயணம். சேபிள் இன்னும் ஒரு பிள்ளை, அவள் யார் ஆக விரும்புகிறாள் என்பதையே கதை பேசுகிறது. பழமையான கட்டிடங்கள், மர்ம இடங்கள், பேச வேண்டிய மக்கள், அதிலும் மேலாக ஜாப்பனீஸ் பிரேக்ஃபாஸ்ட் இசையோடு ஒரு பாஸ்டல் டெசர்ட்டில் பறக்கும் அனுபவம். இது முதல் முறை அல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலும் ஒரு முறை Epic Games இந்த கேமை இலவசமாக வழங்கியது. ஆனால் அதற்கு பிறகு இதுதான் முதல் முறை. இது போன்ற அரிய இலவச வாய்ப்புகள் அடிக்கடி வருவதில்லை. ஆகவே மிஸ் பண்ணாதீங்க. எபிக் கேம்ஸ்க்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. அவர்கள் இதுவரை ஐநூறு பிளஸ் கேம்களை இலவசமாக வழங்கியுள்ளனர். அப்படித்தான் இந்த ஃபோர்ட்நைட் கிஃப்ட் ஷாப் என்பது சாதாரணமல்ல, ஒரு கேமிங் கலைக்களஞ்சியம். Sable, free to keep until July three on Epic Games Store. Grab it, ride, explore, discover.
PlayStation Plus Essential in July மாத பட்டியலில் வந்துள்ள தேர்வுகள் ஒரு கேமராக வாழும் நம்மை சற்று நிறுத்தி மூச்சுவிட வைத்துவிட்டு மீண்டும் பரபரப்போடு ஓடச் செய்யக்கூடிய வகையில்தான் அமைந்திருக்கின்றன. இந்த மாதத்தின் பெருமைச் சுடர் Diablo IV. இது ஒரு கேம் மட்டுமல்ல, பலருக்கும் PlayStation Plus வாங்கச் செய்த முக்கிய காரணம். ஒரு காலத்தில் நாம் முதல் முறையாக சாய்ந்த அந்த பிசாசு உலகம் சாங்சுவரி இப்போது இன்னும் இருட்டாகவும் இன்னும் மோசமான விலங்குகளாலும் நிரம்பி கிடக்கிறது. ஒவ்வொரு மழை துளிக்கும் பின்னே இருளிலிருந்து ஏதோ ஒரு நிழல் பாயும். அந்த நிழலை வெல்ல நம்மிடம் இருக்கிறது வேறு ஏதுமில்லை, ஒரு தாழம், ஒரு வாள் மற்றும் ஓரளவுக்கு நம்பிக்கை. இந்த கேம் அதன் ரிலீஸ் நேரத்தில் லைவ் சர்வீஸ் மாதிரியான பேட்டில் பாசஸ் மற்றும் சீசன் ரீசெட்ஸ் ஆகியவற்றிற்காக விமர்சனம் பெற்றிருந்தாலும், தற்போது பலமான அப்டேட்டுகளுடன் ஒரு வலிமையான திரும்பியவை போலவே தெரிகிறது. மேலும் அதன் வெசல் ஆஃப் ஹேட்ரட் எனும் விரிவாக்கம் கதையை இன்னும் ஆழமாக இழுக்கிறது, நம்மை இந்த உலகத்தை விட்டே வெளியில் வரவிடாமல் இருக்கிறது.
பிறகு வருகிறது The King of Fighters fifteen. ஒரு பக்கத்தில் அரங்கேற்றம், இன்னொரு பக்கத்தில் அழகு. இது ஒரு சமர்க்கள மேடை. இந்த கேமின் ஒவ்வொரு பஞ்சும் ஒவ்வொரு கம்போவும் ஒரு பாட்டாகவே இருக்கிறது. எக்ஸிகியூஷன் ஹெவி என்ற பெயருக்கு ஏற்றவாறு முழு மனதையும் உடம்பையும் பயன்படுத்தி ஆட வேண்டியதுதான். ஆனால் அதே நேரத்தில் புதிதாக வந்தவர்களுக்கு சீட்டு காட்டும் வகையிலும் இந்த கேம் ரத்தம் சிந்தாமல் கற்றுக்கொள்ள அனுமதிக்கிறது. காம்போ ட்ரையல்ஸில் ஒரு தோல்விக்கு பிறகு இன்னொரு முறையும் முயற்சி செய்யும் அந்த மனதினது வெற்றி குரல், அதுதான் கேஓஎஃப் பிப்டீன். இது பாமரனுக்கும் வீரனுக்கும் இடையே பாலம் போடுகிறது. அதற்கு பிறகு வீணான வேகத்தை மறந்தவாறு நம்மை மெதுவாக பக்கமாக அழைத்துச் செல்லும் ஜூசண்ட். இதற்கும் ஒரு கதை இருக்கிறது. உண்மையில் ஜூசண்ட் என்பதே ஒரு பயணக் கதை. ஆனால் இது கீழே இருந்து மேலே செல்கிற பயணம். ஒவ்வொரு பிடிப்பும் ஒவ்வொரு கயிறும் ஒரு கருகிய கதையின் பக்கங்களைப் போல. ஒரு டவர், ஒரு கிளைம்பிங் கியர், சிறிய பின்னணி சத்தங்கள் மற்றும் பரவசம் தரும் அமைதி. ஜூசண்ட் என்பது ஒரு மெடிடேட்டிவ் அனுபவம். இது சத்தமில்லாமல் கதை சொல்லும், நம்மை அறிந்து கொள்ள இடம் தரும். ஒரு தொலைந்த நாகரிகத்தின் தடங்களை நாம் நம் விரல்களின் வழியே தொடும்போது அது ஒரு கேமா அல்லது ஒரு கவிதையா என்ற கேள்வி நம்மை சுற்றி வளைகிறது. ஜூசண்ட் நம்மை வியப்புக்குள்ளாக்கும் விதமாக உன்னதமாகவும் மெதுவாகவும் உருவாட்டப்பட்டுள்ளது. இந்த மூன்று கேம்கள் Diablo four, The King of Fighters fifteen மற்றும் ஜூசண்ட் ஒவ்வொன்றும் தனித்த தன்மை கொண்டவை. ஆனால் அவை ஒன்றிணைந்து கொண்டாடுவது பலதரப்பட்ட கேமிங் அனுபவங்களை. ஒரு பக்கம் வன்முறையும் இருளும், மறுபக்கம் ரத்தமோடு கூடிய சண்டையும், மற்றொரு பக்கம் அமைதியும் தேடலுமாக உருவானது இந்த முந்தைய மாதத்தின் பிளஸ் பட்டியல். இது PlayStation Plus என்னும் சந்தாவை ஒரு மாதாந்திர பரிசாகவே மாற்றுகிறது. சிலருக்கு இது நாஸ்டால்ஜியா, சிறுவயதில் கேம் கியூபில் அல்லது பிஎஸ் டூவில் விளையாடிய அந்த சண்டை கலை மாலை. சிலருக்கு இது பரபரப்பு, புது loot, dungeon, build, meta, P V P. மற்றொருவர்களுக்கு இது தியானம், ஜூசன்டில் ஒவ்வொரு கட்டத்தையும் ஏறும்போது உணரப்படும் அந்த சுவாசத்தின் மௌனம். மேலும் முக்கியமானது என்னவென்றால், இந்த மாதம் ஒரு கேமராக நாம் எவ்வளவு பரந்த அனுபவங்களை சாத்தியமாக்கிக் கொள்ளலாம் என்பதை காட்டும் மாதம். பிளேஸ்டேஷன் பிளஸின் ஜூலை மாதம் ஒரு வகையில் கேமிங்கின் கலைநிலையை பிரதிபலிக்கிறது. இதை அனுபவிக்க நேரமில்லை என்றால் நேரத்தை உருவாக்குங்கள். ஏனெனில் ஒவ்வொரு கதையும் ஒரு கதையை சொல்கிறது, சில நேரம் நம்முடைய கதையையே.
முடியும் என நினைத்தாயா? ரெட் லைட், கிரீன் லைட் என்று ஒரு பொம்மை தலைநகரச் சொல்வதை கேட்டவுடனே நடுங்கியிருக்கிறாய். அது வெறும் ஒரு டிவி ஷோ அல்ல, அது உன்னை முழுவதுமாக விழுங்கிய ஒரு அனுபவம். இப்போது அந்த அனுபவம் உன்னிடம் திரும்பி வந்திருக்கிறது. ஆனால் இந்த முறை இது திரையில் இல்லை, இது ஃப்ரீ ஃபயரில் உன்னை எதிர்நோக்கி நிற்கிறது.
Free Fire X Squid Game என்ற இந்த சக்தி வாய்ந்த கூட்டணி கேமிங்கை வேறு நிலைக்கு எடுத்துச் செல்கிறது. ஜூலை பதினாறில் ஆரம்பமாகும் இந்த கிராண்டான நிகழ்வில் நம்மில் ஒவ்வொருவருக்கும் மீண்டும் அந்த மரண விளையாட்டின் அந்த மர்மமான பதட்டத்தை நேரில் அனுபவிக்க வாய்ப்பு கிடைக்கிறது. வெறும் ஞாபகங்கள் அல்ல, இப்போது அதை நீயே விளையாடப் போகிறாய். உலகமே கைபேசியில் நகருகிறது. ஆனால் ஃப்ரீ ஃபயர் இந்த முறையில் உன்னையே ஒரு கதையின் கதாநாயகனாக மாற்றுகிறது. ரெட் லைட், கிரீன் லைட், அந்த சொற்கள் சும்மா சொற்கள் இல்லை. இப்போது அது ஒரு கேம் மோட். கேமுக்குள்ளேயே அந்த பிரம்மாண்டமான சுற்றத்தை ரீக்ரியேட் பண்ணியிருக்கிறார்கள். உன்னிடம் இருக்க வேண்டியது வேறு எதுவும் இல்லை, வேகமும் கவனமும் மட்டும். பச்சை வந்தால் ஓடு, சிவப்பு வந்தால் நிர். ஒரு சிறு தவறும் உன்னை விளையாட்டை விட்டு வெளியேற்றும். ஆனால் இந்த முறையில் அதை வென்றால் கைவசமாக வரும் அற்புதமான Squid Game themed costumes, outfits மற்றும் மற்ற டிராப்கள். நீ அந்த கிரீன் டைரக்ட் ட்ராக் சூட்ல சுத்திக்கிட்டு இருந்தால் அது உன்னை ஒரு ஜாலியான வீரனாக மட்டுமில்ல, நம்மை ஒட்டிக்கொண்ட அந்த நெட்ஃபிளிக்ஸ் ஹிட் ஷோவின் பாகமாகவே காட்டும். இந்த கொலாப் வேறு ஒரு வழியிலும் உன்னை கவரும். Squid Game cards, accessory sets, voice lines எல்லாம் இப்போது ஃப்ரீ ஃபயரில் உன்னுடைய கேரக்டரின் ஒரு பாகமாகின்றன. நம்மை நம்மாகவே வைத்துக் கொள்ளாமல் எதையாவது பிரதிநிதித்துவப்படுத்தும் இக்கால கேமிங்கில் இந்த காஸ்பிளே எஸ்தெட்டிக் மெய்யாகவே விளையாட்டு உலகில் ஒரு விசாரணை தாண்டும் அனுபவமாக மாறுகிறது. அது மட்டுமில்ல, உன்னிடம் உள்ள வீரம் நேரில் சோதிக்க தயாரா? ஜூலை பதினாறு முதல் இருபத்தி ஏழு வரை அமெரிக்காவின் டாலஸ், ஹியூஸ்டன் மற்றும் மியாமி நகரங்களில் நடத்தப்படும் டாக்சி மாஸ்டர் சேலஞ்ச் என்ற பைலட் கண்ணாடி போட்டியில் ஸ்குவிட் கேமின் ஆரம்ப காட்சிகளை நினைவூட்டும் டயல் ஃபிளிப்பிங் கேமில் பங்கேற்கலாம். உங்கள் விரல்கள் மட்டும் போதாது, உங்கள் தவறான பாய்ச்சல் கூட உங்களை தோல்விக்குள்ளாக்கும். ஆனால் வெற்றி பெறுபவருக்கு காத்திருப்பது நாலாயிரத்து ஐநூறு டாலர் என்ற நிறைமாத ஆச்சரியம். இந்த கொலாபரேஷன் ஒரு கேம் மட்டுமல்ல, இது ஒரு விழாவே. ஃப்ரீ ஃபயரின் எட்டாவது ஆண்டு விழா ஸ்குவிட் கேமின் மர்மங்களோடு கலந்துவிட்டது. புதிதாக கிடைக்கும் சொலாரா என்ற மேப்பும் அதனில் மறைந்துள்ள ஈஸ்டர் எக்ஸ்களும் இதில் இன்னும் அழுத்தம் சேர்க்கின்றன. ஒரு பக்கத்தில் உன்னால் எதிர்பார்க்கக்கூடியது அழகான காஸ்மெட்டிக்ஸ், ரிவார்ட்ஸ், அவுட்ஃபிட்ஸ். ஆனால் மறுபக்கத்தில் உன் சோதனைகளுக்குள் மறைந்திருக்கும் மர்மங்கள், தேடல்கள் மற்றும் மறைபட்ட மீனிங்கள். இந்த மாதம் கேமிங் என்பது வெறும் டைம் பாஸ் அல்ல, அது ஒரு உணர்வுபூர்வமான பயணமா என்ற கேள்விக்கு பதில் சொல்கிறது. ரெட் லைட், கிரீன் லைட் என்ற இந்த மூன்று சொற்கள் ஒரு நாள் உங்கள் கண்கள் முன்னே ஒரு பழைய நினைவாக மட்டுமில்லாமல் உங்கள் விரல்களின் வழியே உங்கள் வெற்றிக்காக வியர்வையாயிருக்கலாம். ஒரு நாளில் தோல்வி அடைந்தாலும் அடுத்த நாளில் வெற்றியடையலாம். ஏனெனில் இது ஸ்குவிட் கேம் அல்ல, இது ஃப்ரீ ஃபயர். ஆனால் அதன் நிஜ பதிப்பு உங்கள் கைவசத்தில். அந்த ஒலி ஒவ்வொரு முறையும் உங்களின் மூச்சை நிறுத்தச் செய்யும். ஆனால் முடிவில் வென்றால் அதற்கு சமம் எதுவும் இருக்காது. அதனால் ஜூலை பதினாறுக்கு தயாராகுங்கள். உங்கள் காஸ்டியூம் தேர்ந்தெடுங்கள், உங்கள் ஸ்குவாடை அழையுங்கள், உங்கள் மனதையும் விரல்களையும் தயார்படுத்துங்கள். இந்த முறையை தவறவிட்டால் அது உங்கள் ஃப்ரீ ஃபயர் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரெக்ரெட் ஆகலாம்.